வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. சண்டிகர் மேயர் தேர்தல் இன்றைக்கி உச்சநீதிமன்றம் அளித்த பரபரப்பான தீர்ப்புன்னே சொல்லலாம். குறிப்பாக இதுவரை சுதந்திர இந்தியாவில் ஒரு தேர்தல் இந்த மாதிரி நடந்து அதை ரத்து பண்ணி மறு தேர்தலுக்கு உத்தரவிடுவாங்க, இல்லைன்னா மறு வாக்கு எண்ணிக்கைக்கு உத்தரவிடுவாங்க. அதையெல்லாம் தாண்டி அந்த தேர்தல் அதிகாரியை நேரில் வரவழைச்சி உச்சநீதிமன்ற நீதியரசர் ரெண்டு மணி நேரம் அவரையே குறுக்கு விசாரணை பண்ணி இவர் ஒரு குற்றவாளி, கிரிமினல் நடவடிக்கை எடுக்க வேண்டும், இவருக்கு பின்னணியில் இருப்பவர்கள் யார் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேள்வி கேட்டிருக்கிறது. இன்னைக்கு பிஜேபிக்கு ஒரு பெரிய பின்னடைவு. நேரடியாக ஏன் பிஜேபிக்கு பின்னடைவுன்னா, அவர்கள் போட்ட ஒட்டை ட்வீட், அந்த ட்வீட்டில் அவர்கள் சொன்னது என்ன, எதனால் இன்னைக்கு பிஜேபிக்கு இது ஒரு பெரிய ஷாக்காக இருக்குது. எல்லா நியாய தர்மத்தையும் கவலையே படாமல் பண்ணக்கூடிய பிஜேபி இதில் எப்படி கோட்டை விட்டுட்டாங்க? அந்த திருத்துறது அங்கே இருக்க கேமராவில் பதிவுன்னு கூட தெரியாத ஒருத்தரை வந்து அந்த அதிகாரியாக நியமித்தது பிஜேபி. இதற்கு பின்னணியில் இருந்தவர்கள் யார்? இதன் பின்னணியில் இருந்த மெகா டீலிங் என்ன? இந்த கிரிமினல் குற்றம் அப்படின்னு சொல்லும் போதே இதனுடைய தீவிரம் புரியும். ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு கிரிமினல் குற்றம் நடந்து போச்சுன்னா அது இனிமேல் அவரால் வந்து அந்த அளவுக்கு ஈஸியாக இது அந்த கேஸ்லேருந்து வெளியில் வர்றது கடினம். ஏன் இதை மேற்கோள் காட்டுறோம்னா, ஏற்கனவே பில்கிஸ் பானு விஷயத்தில் இவர்கள் குஜராத்தில் இருக்கக்கூடிய அந்த குற்றவாளிகளை விடுதலை பண்ணாங்க. அதற்கப்புறம் உச்சநீதிமன்றம் தலையிட்டு உடனடியாக நீங்கள் வந்து சரணடையணும்னு சொன்னதுனால இப்போ மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டே அரசு இருக்குது, அங்கே போய் இவங்க வந்து அந்த ரிவ்யூ பெட்டிஷன் போட போகிறதா பிளான். ஆனாலும் அவங்க சிறையில் தான் இருக்காங்க. அதனால் இன்றைக்கி வந்து நீதிமன்றங்கள் அந்த அளவுக்கு கடுமை காட்டி கொண்டிருக்கிற நேரத்தில் இனிமேல் நிறையா விஷயங்கள் வரும். இதில் கூடுதல் திருப்பமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கிரிமினல் குற்றம் அப்படிங்கும்போது இதை விசாரிக்க வேண்டிய கடமை அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸுக்கு இருக்குது. ஏற்கனவே அங்கே ஆம் ஆத்மி மேயரை அப்பாயின்ட் பண்ணிட்டாங்க. மோடி நம்ம சொல்கிறோம், உச்சநீதிமன்றம் இல்லை இல்லைங்க நீங்கள் நாளைக்கு என்னங்கன்னெலாம் சொல்லலை, குல்தீப் குமார் ஜெயிச்சிட்டார், முடிஞ்சு போச்சு. இதுவரை இந்த மாதிரி உச்சநீதிமன்றம் சொன்ன வரலாறே இல்லை. தன்னுடைய சிறப்பு அங்கீகா அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. நல்லாவே அவங்களுக்கு தெரியுது. மூன்று பேர் வந்து பிஜேபிக்கு தாவியிருக்காங்க. இதில் இன்னொரு குறிப்பாக சொன்னால், அந்த மூன்று பிஜேபி போனாங்கல்ல ஆம் ஆத்மி, இதில் லேட்டஸ்ட் ட்விஸ்ட்டு மறுபடியும் அவங்க வந்து ஆம் ஆத்மிக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இவங்க ஏற்றுக்குவாங்களான்னு தெரில. ஏன்னா அதிகாரம் இல்லாத இடத்துல எப்படி போய் இருப்பாங்க? இப்படி பலவிதமான விஷயங்கள் ஓடிட்டு இருக்கும்போது நட்டா அவர்கள் போட்ட பதிவு, அதாவது இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நட்டா ஒரு பதிவு போடுறாரு. இதை அப்படியே விட்டுருக்கலாம், ஒரு சாதாரண மேயர் தேர்தல்னால. நாட்டில் தேனாரும் பாலாறும் ஓடுது. மோடி அவர்கள் சண்டிகருக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அதற்கு கொடுத்த அங்கீகாரம் அப்படின்னு ஒரு போடுறாரு. அப்போ பிஜேபி ரொம்ப தெளிவாக ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் ஒன்றாக இணைந்து அங்கே ஜெயிக்கக்கூடாதுங்கிறதுக்காக பலவிதமான திட்டங்கள் பண்ணி இதில் இவர்கள் பெரிய லாபம் அடைந்திருக்கிறார்கள். இதில் அடைந்த அந்த அண்டர் கிரவுண்ட் டீலிங் என்ன? அந்த தேர்தல் அதிகாரி வாய் திறக்கப் போகிறார், அவரை விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க, அவர் சொல்ல போகும் ரகசியங்கள், அது வாட்ஸ்அப் கிட்ஸ்அப் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல, இது மேல் ஒவ்வொன்றாக வெளியில் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு விஷயந்தான், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மாட்டிக்கிட்டு வெளியில் வர்றது பிஜேபிக்கு எது இந்த பழக்கம்தான். மாட்டிக்குவாங்க, வெளில வருவாங்க, அது எப்படின்லாம் யோசிப்பாங்க. இனிமேல் இங்கே என்ன சிக்கலாகி போச்சுன்னா, இந்த சண்டிகர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா சாதாரணமாக நம்ம நினைக்கிறோம், ஒரு மேயர் தேர்தலுக்கு ஏங்க இப்படி பண்ணுறாங்கன்னு யோசிப்போம். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மேயர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மி ஜெயிச்சிடக்கூடாதுன்னு பிஜேபி ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்காங்க. பிஜேபி ஒரு பக்கம் காங்கிரஸ், இன்னொரு பக்கம் ஆம் ஆத்மி. ஆம் ஆத்மி டெல்லி, பஞ்சாப், ஹரியானா, குஜராத், மத்திய பிரதேசம், கோவா, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கணிசமான வாக்கு வங்கி இருக்குது. பஞ்சாப்ல ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. அடுத்து குஜராத் தான் இலக்குங்கிறாங்க. அப்போ காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் ஒன்று சேர்ந்ததுன்னா இது பெரிய பிரச்சனை வரும், முளையிலேயே நம்ம ஆம் ஆத்மி அடிச்சிடணும் அப்படிங்கிறதுல இன்றைக்கி வந்து பிஜேபி ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. அது குறிப்பாக கெஜ்ரிவால். அதனால தானே ஆறு தடவை சம்மன் அனுப்புகிறாங்க அவருக்கு. ஆறு தடவை சம்மன் அனுப்பி அவங்க கட்சி எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி என்னென்னமோ பண்ணுறாங்க. இப்போ காங்கிரஸ் டார்கெட்டை கூட, காங்கிரஸ் ஒரு பக்கம் டார்கெட் இருந்தாலும் ஆம் ஆத்மி அடிச்சிடணும். ஏன்னா காங்கிரஸ் இந்தியா முழுக்க வலுவான கட்சி. அது வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா இந்தியா முழுக்க எதிரொலிக்கும். இப்போ கமல்நாத் போகிறாருன்னா பெரிய இஷ்யூ அது. அதே மாதிரி மணிஷ் திவாரி போகிறாருன்னா பெரிய இஷ்யூ. ஸோ ஆம் ஆத்மியும் முடிஞ்ச வரைக்கும் அவங்கள வந்து, அதாவது காங்கிரஸை யார் யார் கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் அடிப்போம். அப்போ யாரும் வந்து சேர மாட்டாங்கல்ல. இங்கே திமுகவை அடிப்போம், அங்கே அவங்கள அடிப்போம். ஏற்கனவே வந்து மம்தா பானர்ஜி அடித்தாச்சு, நிதிஷ்குமாரை சேர்த்தாச்சு, சரத்பவார் கட்சியை உடைச்சாச்சு, உத்தவ் தாக்கரே கட்சியை உடைச்சாச்சு, ஃபரூக் அப்துல்லாவை அந்த பக்கம் வெளியே அனுப்பியாச்சு, அகிலேஷ் யாதவுக்கும் பிரச்சனை மூட்டியாச்சு. இப்படி பலவிதமான யோசனைகள் செஞ்சிட்ருக்கும்போது இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்னு கண்டிப்பாக பிஜேபி எதிர்பார்க்காது. எதிர்பார்த்ததுன்னா அவர் ஏற்கனவே அந்த ட்விட்டை போட்டிருக்க மாட்டார். ஏன் அந்த ட்விட்டை போடுறாரு? வெளியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியணும். அதாவது பிஜேபி ஆட்சியில் வந்து மிக பிரம்மாண்டமாக இவங்க ஜெயிச்சிட்ருக்காங்க, காங்கிரஸ் ஆம் ஆத்மி இரண்டும் இணைந்து ஒரு மேயர் தேர்தலை ஜெயிச்சா என்ன செய்தி வரும்னா இந்தியா கூட்டணியின் முதல் வெற்றி. பாருங்க, இந்தியா கூட்டணி உடஞ்சி போச்சுன்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மேயர் தேர்தலில் ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் சேர்ந்து நின்று ஜெயிக்குது அப்படிங்கும்போது ஒன்றா சேர மாட்டாங்க அப்படிங்கிற இமேஜ் உடஞ்சிரும். ஒன்று. ரெண்டாவது என்ன பயப்படுறாங்கன்னா, அண்மையில் குஜராத்தில் சங்கர் சிங் வகேலாவை போட்டு காங்கிரஸ் வேக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த கருத்து கணிப்பில் அங்கே இருக்கக்கூடிய எல்லா எம்பியும் குஜராத்தில் ஃபுல்லாக பிஜேபின்னு சொன்னாங்க. இந்த இடி பிரச்சனை வரும்போது, அதாவது அவங்களை சம்மனுக்கு அனுப்பும்போது அடுத்த நாள் போய் அவர் வந்து குஜராத்துக்கு போகிறாரு. அன்றைக்கி தான் இடி சம்மன் கொடுக்குறாங்க.
குஜராத்துக்கு போயிட்டார், இப்போ இது இருக்குது எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லி எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதில் கலந்துக்கிட்ட வீடியோ இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. அவ்வளவு கூட்டம். இப்போ குஜராத்தில் இவங்க நாங்கள் தான் குஜராத்தின் மண்ணின் மைந்தர்கள், எங்களை விட்டால் குஜராத்தை காப்பாற்ற யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய பிஜேபிக்கு ஒரு பெரிய இடி இறக்குறாரு ஆம் ஆத்மி. அப்போ என்ன யோசிக்கிறாங்க, நாம் எங்கெல்லாம் வலுவாக இருக்கோமோ அங்கே ஆம் ஆத்மி உள்ள நுழையுது. ஏற்கனவே காங்கிரஸ் சங்க சங்கர் சிங் வகையில் போட்டு வேலை பார்த்துட்ருக்காங்க. அப்போ ஆம் ஆத்மியும் குஜராத்தில் பிஜே காங்கிரஸும் ஒன்று சேர்ந்தா பிரச்சனை. ஏன்னா பிஜேபி தான் எப்பயுமே அந்த சதவீத கணக்கு பார்ப்பாங்க. போன தடவை ரெண்டு சீட்டோ மூணு சீட்டோ குஜராத்தில் ஆம் ஆத்மி எடுத்திருக்குது. ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் ஒன்று சேர்ந்தா பதினெட்டு தொகுதிகளில் அது வெற்றி வாய்ப்பு இருக்குது போன தேர்தல்லையே. அப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேர போகிறாங்க. ஏன்னா இங்கே ஒன்று சேர்ந்துட்டாங்க, அப்போ அங்கே ஒன்று சேர்ந்துருவாங்க. அதிகாரத்தால் இவர்கள் ஒன்றிணைந்து விட்டால் இவர்களை உடைக்கிறது கஷ்டம். அப்போ முதல்ல என்ன பண்ணணும், இந்த சண்டிகர் தேயம் மேயர் தேர்தல் நடக்கக்கூடாது. நடக்கக்கூடாதுக்கு என்ன பண்ணணும், மேயர் தேர்தல் வர அன்னைக்கு என்னைக்கு நடக்குதோ முதல் நாள் பார்த்தா அந்த தேர்தல் அதிகாரிக்கு உடம்பு சரியில்லை. இது வரைக்கும் இந்தியாவில் ஏதாவது நடந்துக்குதா? உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஏதாவது ஒரு தேர்தலை நிறுத்தி வச்ச வரலாறு உண்டா? உடம்பு சரியில்லை எம் எம்பிக்கெல்லாம் வரல, ஒரு பத்து எம்பிக்கள் வரலன்னு பிரதமர் தேர்தலை தள்ளி வைக்கிறாங்களா? இல்லை முதலமைச்சர் தேர்வை தள்ளி வைக்கிறாங்களா? இல்லை அமைச்சர்கள் தேர்வை தள்ளி வைக்கிறாங்களா? எங்கேயுமே இல்லாமல் ஒரு புது இது. அதுவும் குறிப்பாக நிறைய பேருக்கு என்ன நினைக்கிறாங்க, தேர்தல் அதிகாரினா கவர்மெண்ட் சர்வெண்ட் நினைக்கிறார். அந்த தேர்தல் அதிகாரி பாஜகக்காரர் தான், அவர் தான் தேர்தல் அதிகாரியாக போடுறாங்க. எல்லாமே ஒரு செட்டப். இவங்க ஒன்று கணக்கு பண்ணாங்க, இது ஒன்று ஆச்சு. உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், இதை பேசிகிட்டு இருக்கும்போதே பழைய வரலாறு ஒன்று சொன்ன ஞாபகம் இருக்கும். இதே மாதிரி தான் டெல்லியில் கார்ப்பரேஷனில் ஆம் ஆத்மி பெரும்பான்மையாக ஜெயிச்சது. அங்கே காங் அங்கே காங்கிரஸும் ஜெயிச்சது, பிஜேபி ஜெயிச்சது. பிஜேபி கிட்டத்தட்ட ஒரு வாரம் அந்த காங்கிரஸில் இருக்கக்கூடியவங்களை பிஜேபி ஆம் ஆத்மியை செயல்படவே விடலை. கார்ப்பரேஷனில் அவ்வளோ பிரச்சனை, எண்ணிக்கை பண்ணுன்னாங்க, ஓட்டு தப்புங்கன்னாங்க, பெரிய ரகலை. இதுவரை இல்லாமல் டெல்லி கார்ப்பரேஷனில் அடிதடிலாம் பார்த்துருப்பீங்க. அங்கே இருக்கக்கூடிய மேயரை விடாமல் ஏகப்பட்ட ப பிரச்சனை பண்ணி, ஏன்னா இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா அமித்ஷா மத்திய அரசு, மாநில அரசு வந்து உள்ளே போகிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டுறாங்க. இப்படி பலவிதமான நெருக்கடியை தொடர்ந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே டெல்லியில் ஒரு பிரச்சனை, பஞ்சாபில் ஆட்சியை பிடிச்சிட்டாங்க, சண்டிகரில் வரவே கூடாது, எந்த விலை வேணால் கொடுக்கலாம். என்ன இவங்க ஒரு விஷயத்தை பண்ணலாம், தெரியாமல் பண்ணலாம், ஆனால் தெரிஞ்சே பண்ணுறாங்கன்னா இவங்க எந்த அளவுக்கு தைரியமாக இருப்பாங்கங்கிறத அவ பிஜேபி பற்றி இந்த இவிஎம் சொல்கிறாங்கல்ல, இப்போ மக்கள்லாம் என்ன பேசிக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏங்க சாதாரண மேயர் எலெக்ஷன்லேயே இவ்வளோ தில்லுமுள்ளு பண்ணுறாங்களே, நீங்கள் பிஜேபி இல்லைன்னா சொல்லக்கூடாது. ஏன்னா பிஜேபி தான் நட்டா தான் சொல்லிட்டாரு, தேனாரும் பாலாரும் ஓடுது, அதனால தான் நடந்ததுன்னு.
அப்போ இவிஎம் மிஷினுடைய நம்பகத்தன்மை பற்றி யோசிப்பாங்கல்ல. வெளியில் மக்கள்கிட்ட போகக்கூடிய தகவல் என்ன? பிஜேபி தாங்க ஜெயிக்கும், ஏன்னா இவிஎம் மிஷின் இருக்குது. ஏங்க நிறைய பேர் சொல்கிறாங்க பாருங்கள், இந்திய உலகத்திலேயே வளர்ந்த நாடுகள் அமெரிக்காலேருந்து பிரிட்டன்லேருந்து பிரான்ஸ்லேருந்து யாராவது எலக்ட்ரானிக் மிஷின் வச்சுருக்காங்களா? வளர்ந்த நாடுகள் எல்லாம் வாக்குச்சீட்டு முறை முறைக்கு மாறிட்டாங்க. ஏன் வந்து இந்தியாவில் மட்டும் இந்த இவிஎம் வச்சுட்ருக்கீங்க? இன்னொன்று சமீபத்தில் வந்து ரஷ்யா சென்றிருந்தால் நம்முடைய ஜெய்சங்கர் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வல்லுநர்களை சந்திக்கிறார். சேட்டலைட் தொழில்நுட்பம் என்ன சொல்கிறாங்க? இல்லைங்க, அங்கே சேட்டலைட் வழியாகவே இதை கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்படி மக்களுக்கு ஒரு சந்தேகம்னு வந்துருச்சுன்னா அதை ஒதுக்கி போட்டு வேறு வேலையை பார்க்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு அதையே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க. நமக்கு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் வேணால் பாருங்கள், பிஜேபிக்கு முதல்ல விவசாயிகள் போராட்டம், அடுத்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் அந்த பிரச்சனை பண்ணி ஒரு நாலு பசங்க அதை பற்றி என்னன்னே தெரில, ஆனால் அது ஒரு பெரிய இஷ்யூவாச்சு. அதுக்கப்புறம் ராகுல் காந்தியை தடுத்து அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. இன்னைக்கு இவங்க வந்து மேற்கு வங்காளத்தில் பாலியல் பிரச்சனை வந்துருச்சு, அதை வந்து மம்தா பானர்ஜி சரியாக கையாளவில்லை அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே ஒரு அஞ்சு நாள் ஸ்தம்பிக்க வச்சாங்க. என்னடா ஸ்தம்பிக்க வச்சுட்டாங்க, மம்தா பானர்ஜிக்கு பெரிய பிரச்சனையாச்சேன்னு பார்த்தா ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாங்க, ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணல, அவர் மேலே எஃப்ஐஆர் போடல, ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டர்பன்லாம் கட்டிட்டு ஒரு காவல்துறை அதிகாரி வராரு. அவர் வந்து பிஜேபி எம்எல்ஏக்களை தடுக்கிறாரு. பிஜேபி எம்எல்ஏக்கள் காலிஸ்தான் நீங்கள் அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த டர்பன் கட்டிட்டு வராருன்னா அவர் எந்த சமூகத்தை சேர்ந்தவர்னு இவங்க நினச்சிட்டு காலிஸ்தான்னு சொன்னோன்னா அவர் கோவப்பட்டு கத்துறாரு. இந்த வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்குது. ஒரு காவல்துறை அதிகாரியை பார்த்து இந்த மாதிரி பேசுவதற்கு பிஜேபி எம்எல்ஏக்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது? இப்போ மம்தா பானர்ஜி பிடிச்சிட்டாங்க, மாட்டிக்கிட்டாங்கல்ல மாட்டிக்கிட்டாங்கல்ல. தேவையில்லாமல் நீங்கள் வந்து ஒரு காவல்துறை அதிகாரியை பண்ணிட்டீங்க, அதுவும் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசு ஊழியரை மிரட்டிட்டீங்க. இப்போ கேஸ் போட போகிறாங்களாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும் இல்லை, இங்கே ஜெயலலிதா மாதிரி மம்தா பானர்ஜி அவங்களாம் கவலையே பட மாட்டாங்க. ஏற்கனவே டிஜிபி ஆஃபீஸில் வந்து இங்கே இருக்கக்கூடிய மத்திய படையை அனுப்பி அவரை வந்து சுற்றி ரவுண்ட் அப் பண்ணப்போ அங்கேயே கூட்டம் போட்டவங்க மம்தா பானர்ஜி. அவங்களுக்கு அழகான ஒரு வாய்ப்பு. ஏற்கனவே அந்த பிரச்சனையில், பெண்கள் பிரச்சனையில் பிஜேபி இவங்களை கை வச்சாங்க. இப்போ அழகாக அந்த வீடியோவை எடுத்து இப்போ வைரல் ஆகிட்டு இருக்குது. ஒரு காவல்துறை அதிகாரியை பார்த்து பிஜேபிக்காரங்க இந்த மாதிரி மிரட்டுறாங்கன்னா என்ன விதி? இங்கே கூட தமிழ்நாட்டில் கூட ஒரு மிரட்டி ஒன்று பார்த்துருப்பீங்க. இப்படி எல்லா ஊர்லேயும் மத்திய அரசு உங்கள் கையில் இருக்குன்னு மிரட்டுறீங்க. இது ஒரு பக்கம் மேற்கு வங்காளத்தில். இன்னொரு பக்கம் நம்ம இவர் தேஜஸ்வி யாதவ் யாத்திரை கிளம்பிட்டார். அது அப்போ அங்கே பெரிய இஷ்யூவாக போயிட்டுருக்குது. நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், இந்த சண்டிகர் மேட்ரு, ம மம்தா மேட்ரு, அதுக்கப்புறம் தேஜஸ்வி மேட்ரு, அப்புறம் உத்தரப்பிரதேசம், இப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பிஜேபியுடைய இமேஜ் சரியறதை நீங்கள் மெதுவாக பார்க்க முடியும். தொடர்ந்து சொல்கிறோம்ல, இப்போ சொன்னார்ல மோடி, வரக்கூடிய நாட்கள் நமக்கு முக்கியம், கண்டிப்பாக முக்கியம். ஒவ்வொரு நாளும் இவங்க இறங்கிட்டு இருக்காங்கங்கிறத நம்ம சொல்ல வேணாம், கண்டிப்பாக மக்கள் சொல்லுவாங்க. டெய்லி மக்கள் பார்க்குற பேச்சு என்ன? ஒரு நாள் விவசாயிகள் பிரச்சனை, இப்போ சண்டிகர் பிரச்சனை. சண்டிகர் பிரச்சனையில் பிஜேபி மிகப்பெரிய தவறு நினைச்சிச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ உச்சநீதிமன்றத்தில் மூத்த ஏன்னா இதில் குறிப்பிடத்தக்க விஷயம்னா இந்த சண்டிகர் எலெக்ஷனில் இந்த தேர்தல் அதிகாரிக்காக ஆஜரானது தான், அதுதான் மண் யோசிக்கவே முடியல. அதற்காக ஆஜரானவர்கள் யாருன்னா துஷார் மேத்தா உட்பட இரண்டு அரசு வழக்கறிஞர்கள். ஏன் இவ்வளவு பெரிய வழக்கறிஞர்கள், அது அரசு வழக்கறிஞர்கள், ஏன் சண்டிகருக்காக நீங்கள் அந்த தேர்தல் அதிகாரிக்காக ஆஜராகிறீங்க? அவர் ஒரு இப்போ வீடியோவே இருக்குதுங்க. வீடியோ பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஆஜராகிறீங்கன்னா மத்திய அரசு எந்த அளவுக்கு இதுக்குள்ளே தலையீடு செய்யுதுன்னு புரிஞ்சிக்க முடியலையா நம்மளால்? இது உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர்களுக்கு தெரியாதா? அதான் மிகப்பெரிய ஒரு குட்டு வச்சுருக்காங்க. இப்போ இந்த விஷயங்கள் முழுக்க முழுக்க இன்றைக்கி இந்தியா முழுக்க இதான் பேச்சு. பாருங்க, தேர்தல் அதிகாரி வந்து தப்பு பண்ணிட்டாரு, பிஜேபி தில்லுமுள்ளு பண்ணி ஜெயிச்சிருச்சு, இப்போ ஆம் ஆத்மியை ஜெயிக்க வச்சுட்டாங்க, இவங்க இவிஎம்ல தில்லுமுள்ளு பண்ணுறாங்க, இப்படியான செய்தி வருவது பிஜேபிக்கு நல்லதா? இது பேச முடியாது, அப்படியே வாயடிச்சு போயிருக்காங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தேர்தல் பத்திரம் அது வேறு மூணாம் தேதி வருது, எஸ்பிஐ கொடுக்க போகுது. இப்போ அதானி எவ்வளோ கொடுத்தாரு, யார் எவ்வளோ கொடுத்தாங்கிற டீட்டெயில் அது வரப்போகுது. தொடர்ச்சியாக பிஜேபிக்கு சப்போர்ட்டாக ஏதாவது ஒரு நியூஸ் வருதா பாருங்கள். நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம்ல, வரக்கூடிய எம் இன்னொரு எண்பது தொண்ணூறு நாள் எவ்வளோ நூறு நாள் எவ்வளோ நாள் இருந்தாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு நாளும் இமேஜை பில்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் முடியாது. ஏன்னா நீங்கள் இமேஜை பில்ட் பண்ணுற எல்லாமே அந்த திட்டம் இந்த திட்டம் எல்லாம் முடிச்சிட்டிங்க. யூபியில் போய் நிறையா திறந்து வச்சுருக்காரு, இதையே எவ்வளோ நாள் சொல்லுவீங்க? ஏன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ணல. ராமர் கோயில் மேட்டரும் எடுபடுமான்னு தெரில. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ வரக்கூடிய தகவல்கள், விவசாயிகள் வந்து வேலை இல்லாமல் இருக்கிறது, இப்போ பொருள்கள் அந்த டெல்லியிலேருந்து எல்லா ஊர்லேயும் பொருள்களுடைய விலையேற்றம், நாளைக்கு வந்து டெல்லிக்குள்ளே போக போகிறாங்க, அப்போ நடக்கக்கூடிய பிரச்சனை, சண்டிகரில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அப்போ எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் உங்கள் தில்லுமுள்ளு பண்ணுறீங்க, இதனால் தான் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறீர்கள். வரக்கூடிய காலங்களில் பெரிய கூட்டுகளும், அதுவும் இல்லாமல் இந்த தேர்தல் அதிகாரிக்கு வந்து கிரிமினல் நடவடிக்கைங்கும் போது இது பஞ்சாப் அரசு பக்கத்தில் இருக்க சண்டிகரில் ஆம் ஆத்மி தான், அவர்கள் இதை விசாரிக்க ஆரம்பித்தாங்கன்னா யார் யாருக்கு இவரை வந்து இயக்குனாங்க, இவர் எப்படி இந்த ஸ்கேமுக்கு உடந்தையாக இருந்தார், முதல் நாள் யார்கிட்ட பேசினார், இந்த விஷயம் முடிஞ்ச உடனே என்ன பேசினார், இந்த மேயர் தேர்தல் நடந்து முடிந்ததுக்கப்புறம் நைட்டு ஒரு விருந்து நடந்தது, அதில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க, இதில் பிஜேபிக்கு என்ன லிங்க் இருக்குது, இந்த மூன்று ஆம் ஆத்மியில் இருக்கக்கூடியவர்களை விலைக்கு வாங்கினாங்களே அந்த மூன்று பேர் யார், எவ்வளோ டீலிங் நடந்தது ஒரே நாளில்? ஏன்னா மதம் மனமாற்றமாக டக்குன்னு வந்து ஆம் ஆத்மியிலேருந்து பிஜேபியில் சேர்றது. இன்னும் குறிப்பாக எல்லோரும் சொல்கிறது என்னென்னா, ஆம் ஆத்மிலேருந்து மூணு பேர் எடுத்தாங்க, ஏன் காங்கிரஸ்லேருந்து எடுக்கலை, காங்கிரஸ்லேருந்து எடுக்க முடியலையா? இவ்வளவு கேள்விகள் வரும். ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம தொடர்ந்து சொல்லுவோம், ஜனநாயகத்துக்கு இது நல்லதில்லை. இந்த விஷயம் இன்னைக்கு மேலும் பெருசாக தான் போகுது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் வழக்கு போட போகிறாங்களாம். என்னென்னா, இந்த தேர்தல் அதிகாரி விசாரித்து இதுக்கு பின்னணியில் இருக்கிற யாருன்னு விசாரிக்கணும். நீங்கள் தான் கிரிமினல்னு சொல்லிட்டீங்கல்ல, இது நாட்டுக்கே ஜனநாயக நடைமுறைக்கே கடுமையானது, கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கப்புறம் இந்த ஒரு பாயிண்ட் எதிர்கட்சிக்கு போகும். இந்தியா கூட்டணி இதை வைத்து பெரிய லெவல் அவங்க ஒரு எல்லாமே அரசியல் தானே, அவங்க ஒரு திட்டம் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் பிஜேபி இன்னும் தில்லுமுள்ளு செய்யும், அது இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக இருக்கும் நம்ம நம்புகிறோம். பொதுமக்களும் எவ்வளோ நாள் தானங்க பொறுத்துட்டு இருப்பாங்க. விஷயம் வர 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 ராமர் கோயிலை மட்டும் வச்சு இவங்க ஓட்டு வாங்குவது கடினம்னு நம்ம நினைக்கிறோம். இந்த கருத்து கணிப்புலாம் பிஜேபி செட் பண்ணுறது தான். அது கண்டிப்பாக வரக்கூடிய தேர்தலில் பிஜேபிக்கு ஒரு பெரிய செட்பேக் இருக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.